அரசாங்கத்தை சொல்லணும். அதே வேளையில் இந்த சமூகத்தில் இருக்கிற எங்களை மாதிரி சமூக இயக்கங்கள் இருக்குல்ல, இவெல்லாம் துப்பு கட்டுக்கிறதால தான் இந்த துப்பு கட்ட வேலை நடக்குதுன்ற. தமிழகத்தில் இருக்க இயக்கங்கள் பலவீனமான இயக்கங்களாக இருக்கிறார்கள். பலர் அவர்களுக்கு பள்ளித்து கொண்டு அவங்க கூட படுத்து கிடக்கிறவனா இருக்கிறான். இவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்படிப்பட்ட விமர்சனங்களை
வேற என்ன வேற என்ன வேற என்ன சொல்லணும் வேற என்ன சொல்லணும்? ஒரு நபர்கிட்ட கேட்கறாங்க, ஏங்க இந்த மாதிரி வேங்க வயல் விஷயத்தை கண்டுபிடிச்சானே, அப்புறம் ராமஜெயம் கொலை வழக்கு பதிமூணு வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆச்சு, என்ன அப்ப அர்ஜென்ட்? அம்மா உனக்கு என்ன அர்ஜென்ட்? உடனே அதுக்குதான் அந்த நிருபர் இருந்தாங்க திமுக காரன். அப்புறம் இது என்ன எப்படா திமுக காரன் திமுக காரன்ற ரவிக்குமார் எம்பி யாரு அவரு? யார் யார் சொல்லு யாரு? இந்த தடவை பானை சின்னம், போன தடவை அவர் யாரு?
உதயசூரியன்
திமுக உறுப்பினர் உதயசூரியன் சின்னம் கிடக்கட்டும், திமுக உறுப்பினராக இருந்தால்
இல்ல, உதயசூரியன் சின்னத்துல நிக்கணும் அப்படின்னா அது ஒரு ஃபார்மேட்டுண்ணே.
என்ன ஃபார்மேட்டு? என்ன ஃபார்மேட்? அண்ணா அறிவாலயத்துல போய் ஒரு தடவை ரெண்டு தடவை விழுந்து கும்பிட்டு வந்துட்டா ஓகேவா? என்ன ஃபார்மேட் சொல்லுங்க பார்ப்போம். என்ன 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 ஃபார்மேட்டு?
படிவத்துல அப்படி நம்ம கொடுத்தாதான் நம்ம அந்த சின்னத்துல நிக்க முடியும் அப்படிங்கிறதுலதான் சட்டத்துல இருக்கு.
என்ன ஃபார்மேட்? என்ன சார் ஃபார்மேட்? என்ன ஃபார்மேட்? மூர்த்தி வந்து அஞ்சலி செலுத்த வரக்கூடாது, மூர்த்தி டைம்ல நான் வந்துடுறேன்னு வந்துடுறாரு. அப்புறம் பேசுறாரு, சரக்கை ஊத்தி மூர்த்தி அலோவ் பண்ணக்கூடாதுன்னு கோஷம் போடுறாங்க. திரும்ப என்ன போலீஸ் கூப்பிட்டு போகுது, நானும் கக்கன் பேருன்னு போறோம். இன்னும் கொஞ்சம் சரக்கை டாப் அப் பண்ணி வாட்டர் டேங்க்ல ஏற்றி விட்டு மூர்த்தி உள்ள வந்தா
இல்ல, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. நம்ம போற போக்குல தமிழகம் முழுக்க இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல
போற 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 போக்குல எப்படி சார் சொல்ல முடியும்? அன்னைக்குதான் சார் குடிச்சது திருமாவளவனுக்கு சனி, இதுக்கு முன்னாடி குடிக்கல.
ஆஹ் இன்னைக்கு இந்தியா முழுக்க பாக்குறாங்க. ஒரு எம்பியா இருக்கிறாரு, அகில இந்திய அளவுல தலித் அரசியல முன்னெடுத்து கொண்டு போறாரு.
நான் அழுகுறேனா? எங்கள் பெரிய கட்சிகள் எங்களை மதிக்க மாட்டாங்க, எங்களை ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டாங்க. நான்லாம் கால் காசுக்கு போடுவேனா என் வாயில வருமா? இந்த தமிழகத்துல இருபது சதவீத மக்கள் பட்டியல் சமூக மக்கள். அந்த திமிர நான் சொல்லுவேன், யார் நீ, ஏன் இதில் நின்று பேசுற அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா அவரு என்ன சொல்றாரு, அவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த்தே வச்சுக்கிறேன், ரெண்டு.